தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு சனி பகவானின் சஞ்சாரம் என்னவாக இருக்கும்? சனி தனுசு ராசிக்கு அதிபதியானவர் குரு பகவான். அப்போ குரு பகவானோட ராசி சமநிலையை செய்யக்கூடிய ஒரு கிரகம். ரெண்டு பேருமே குருவாகவும் சனியும் சமநிலையில் இருப்பார். ஈக்குவலைசர்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் சமநிலையில் உள்ள ஒரு கிரகம். ஆனால் இவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறுவார், 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறக்கூடிய ஒரு சமநிலையில் உள்ள இரு கிரகங்கள். இப்போ தனுசுக்கு அவர் ஏதாவது கெடுதல் பண்ணுவாரான்னா கெடுதல்லாம் பண்ண மாட்டார். இப்போ 4ஆம் இடத்திற்கு சஞ்சாரமாகியிருக்கார். 4ஆம் இடம் வந்து அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி சனித்துக்கு ஏதாவது பெருசாக கெடுதல் பண்ணுவாரான்னா ஈக்குவலாக உள்ளவன்ட்ட போய் அதிகமாக கெடுதல் பண்ண வாய்ப்பு கிடையாது. ஒரு சமபலம் உள்ளவன்ட்ட போய் மோத முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படின்னால பெருசாக ஒரு மீனராசியிலிருந்து தனுசுக்கு அதிகமான கெடுதலை கொடுப்பாரான்னா அதிகமானலாம் கொடுக்க மாட்டார். அது ஒரு நம்பிக்கை உண்டு. ஏன்னா சனி பகவானை பொறுத்தவரைக்கும் குருவுக்கு அதிக கெடுதலை பண்ணக்கூடியதாக இருக்கும். பண்ணக்கூடிய அமைப்பு இவர்கிட்ட இல்லைன்றது முழுமையாக நம்பலாம். அப்போ அவரோட பார்வைகள் என்ன? 4ஆம் இடத்து அர்த்தாசிரம சனி அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அம்மாவுக்கு அதிகமாக உடல் பாதிப்புகளை காட்டும். தாயுடன் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் மனசளவில் ஏற்படும் கண்டிப்பாக. அதனால் அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணுறது போகிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சின்றாலே சரியாக வரும். தேவையில்லாமல் உடல் பிணிகளை ஏற்படுத்தும். இந்த 4ஆம் இடம்னு சொல்கிறது மாத்திருஸ்தானம்னு சொல்லக்கூடியது, சுகஸ்தானம், வீடு மனைவாசல், இந்த மாதிரி ஸ்தானங்களில் வந்து சனி உட்காரும்போது சின்ன பக்கத்து வீட்டு அக்கம் பக்கத்துலேருந்து சண்டை சச்சரவு வீட்டிலேருந்து அதை ஒரு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தி சண்டை உண்டு பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசி கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இது மாதிரி உபாதைகள், வீட்டு பக்கத்தில் அனைவனால் சண்டை சச்சரவுகள், இது மாதிரி அமைப்புகளை காட்டும். மாத்திருஸ்தானம் கண்டிப்பாக சிறு சிறு உபாதைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அப்போ அதுக்கு ஒரு பார்வைகள்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடம், 6ஆம் இடத்தை பார்க்குற ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய ரிஷபராசியையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறதால அந்த இடத்துல வந்து எதிரிகள் தானாக வாலண்டியாக வர்ற மாதிரி இருக்கும். இடமாற்றம் ஏற்படும். வேலை பார்க்குறவங்களெல்லாம் இடப்பெயர்ச்சி இடமாற்றங்கள்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இது மாதிரி ஸ்தான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமைக்கிறதால ஸ்தான பலன்கள் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இடமாற்றம் வரும்போது நல்லதாக இருந்தால் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நான் இல்லை அங்கெல்லாம் போக மாட்டேன், இடம் மாற்றி விட்டு நான் போக மாட்டேன்னு சொன்னால் வேலை போயிடும். அப்போ வேலை போயிட்டால் அவஸ்தை தானே. அதனால் வேலை போயிடுன்றதால ஒரு விஷயம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அவரோட அடுத்த பார்வைகளான சனி பகவானோட கன்னியாராசி பார்வை என்ன பண்ணுவோம்னா தனுசு ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடங்கள். 10ஆம் இடத்தில் செயல்படுறது தொழில்ஸ்தானம். தொழில்ஸ்தானத்தை பார்த்தா சனி நல்லது தான் அப்படின்னாலும் இடமாற்றத்துடைய நல்லது நடக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகத்தை கொடுப்பான். நல்ல இடமா இருந்தால் அனுசரி பண்ணி நல்லா செக் பண்ணிவிட்டு வெளிநாடு பக்கம் முயற்சிகள் பண்ணலாம். நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் ஒரு பலன்கள். சின்ன பசங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா சளி, ஜலதோஷம், இருமல்கள் இது மாதிரி ஒரு உடல் உபாதைகளை கொடுத்துட்டு போகுமே தவிர பெரியவர் கிடையாது. நமக்கு சுகஸ்தானம் பாதிப்பு, நிம்மதி இல்லை அப்படின்ற நம்மளே நாம் சொல்லிக்கிற மாதிரியே காட்டும். என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோம் என்னடா அப்படின்னு ஒரு வெறுப்பை காட்டும். பார்த்தீங்களா, ஒரு வெறுப்புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணாலும் என்ன ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருக்குது அப்படின்னு தன்னைத்தானே நம்ம தாழ்த்திக்கிற மாதிரி ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடியதாக அமைப்பாக இருக்குமே தவிர சனி பகவானால் இந்த ஒரு உணர்வுகளை தான் காட்டிகிட்டு இருக்கோம். நம்ம அப்போ எதையுமே நம்ம யோசித்து நிதானித்து செயல்பட்டோம்னா சரியான முடிவு எடுத்துட்டு சரியான அமைப்பில் கொண்டு போனாலும் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. அதனால் அவர் ஸ்தான பலன் அஸ்தாசம சனி பெரிய கெடுதலை உண்டு பண்ணுவான் அப்படின்னா பெரிய கெடுதல் தான் கிடையாது. சாதாரணமான அமைப்பு தான் அது. ஏன்னா எல்லாருக்கும் வரும்போது ஒரு கிரகமே எல்லா வேலையும் பண்ணிட்டா மற்ற கிரகங்கள்லாம் இருக்குங்க இல்லையா? அதனால் தசாபத்திகள்லாம் இருக்கும்போது அதெல்லாம் நல்ல நிலையில் சாதகமான நிலையே இருந்தால் சரியாக இருக்கும். கொஞ்சம் தசாபத்திகள் பாதகமாக இருந்தால் இந்த கிரகமும் அதில் சேர்ந்துக்கும், சப்போர்ட் பண்ணிக்கும், அவ்வளோதான். ஒரு கிரக நிலைகள் சாதகம் இல்லை அப்படிங்கும்போது தசாபத்திகள் சரியில்லைன்னா ஒரு நெகட்டிவாக ஒரு பலன் சொல்லிட்டு இருக்கோம்னு வைங்க, அந்த பலன்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதுவும் சேர்ந்துக்கும், ஒரு பர்சன்டேஜ் சேர்ந்துட்டு இருக்கும்போது நமக்கு அதிகமாக தெரியும். அப்போ அதிகமாக வரும்போது பார்த்தா நம்ம எல்லாத்தையும் சனி பகவான் மேலேயே வழிபடுற மாதிரி இருக்கும். அது கிடையாது. உண்மை என்ன, சனி பகவானோட அமைப்புகள் கொஞ்சம் தான் பலன் கொடுக்கணும்னாலும் மற்ற பேசிக்கான நிலைகளில் உள்ள கிரகங்கள்லாம் நல்ல நிலையில் இருந்தால் இந்த பலன்கள் வந்து பெரிய ஒரு கெடுதல் இருக்காது. நல்ல கோச்சாரம், நல்ல தசை நடந்திருக்கு, நம்ம லக்னாதிபதிக்கு யோகமான தசை நடக்குது. அப்போ இந்த நாராம் நம்முடைய சனி பகவானோட என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாதுன்னு வந்துடும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் பெருசு இல்லை, சின்ன சின்ன ஏதோ பிரச்சனை அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு டேக் டிசி பாலிசின்ட்டு போகிற மாதிரியே காட்டினான். அப்போ என்ன நடக்குது? பேசிக் நல்லா வலுவாக இருக்கணுன்றதான் உண்மை இது. அதாவது கோச்சார கிரகங்கள் இருக்கும்போது சனியால் பெரிய லெவலில் ஒரு 100% மாதிரி சொல்லக்கூடாது. 30% பலன் தான், அது 100% செயல்படும்னு சொல்லுவோம், அவ்வளோதான். அப்போ 100% என்ன பண்ணுறது? பேசிக் ஜாதகம் தசாபத்திகள் நல்ல நிலையில் அமைந்து செயல்படும் போது நல்லாயிருக்கும். அதுவே பேசிக் வீக்காக இருக்கும்போது நம்ம இந்த கோச்சார கிரகமான சொல்லப்படுகின்ற சனி பகவானின் சஞ்சார நிலையானது பெரிய ஒரு கெடுதலான பலன்கள் சொல்கிறோம். சுமாராக இருக்குன்னா அது நல்ல நிலையில் பேசிக் நல்லா இருந்தால் இது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காம நல்லாவே போயிடும். அப்போ ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு இல்லையா? அப்போ முதல்ல நல்லா இருந்தால், தசாபத்திகள் நல்லா இருந்தால் இந்த கிரகங்கள் பாதிப்பு குறைவாகவே இருக்கும் அப்படின்ட்டு ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு. அதனால் தனுர் ராசிக்கு பெரிய ஒரு கெடுதலை உண்டு பண்ணாது, சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துட்டு போகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். தொழிலில் மட்டும் அவசரப்பட்டு ஏதாவது கோவப்பட்டோ அவசரப்பட்டோ வேலையெல்லாம் விட வேண்டாம். விட்டால் உடனே கிடைக்காது. அதெல்லாம் பண்ணுவார். பட் அப்புறம் கிடைக்காம இருக்கணும், அலையணும், ஏற்கனவே கிடைச்ச வேலையில விட சம்பளத்தை விட கம்மியாக கிடைக்கணும், அடிமை மாதிரி வேலை பார்க்கணும், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அவர் காட்டுவார். அதனால் தொழிலில் ஒரு கோபம் வேண்டாம். செய்கிற இடத்துல அவசரப்படாமல் இடமாற்றம் வேணும்னா நல்லா யோசித்து அடுத்து வேலை கிடைக்குதான்னு நல்லா முன்னேற்றமாக தெரிஞ்சுட்டு அந்த வேலைக்கு போகிறது நல்லது. அவசரப்பட்டு விட்டோம்னா அடுத்த வேலை கிடைக்க ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆகும். அப்புறம் சனி பயிற்சி பண்ணி சனி பகவான் வேலையை கெடுத்துறான்ற மாதிரி அவர் ஒருத்தர் மேலேயே வழிபடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இருக்குது. அதனால் பேசிக்காக பார்க்கும்போது தொழிலில் ஒரு வேலை இருக்கும்போது உத்தியோகத்தில் கவனத்தை செலுத்துங்க. அம்மாவோட மாத்திருஸ்தானம் வியாதி உடம்பு வந்துன்னா உடனே டாக்டர்கிட்ட பாருங்கள். இல்லைன்னா அவங்களோட ஒரு இது இழப்பை ஏற்படுத்துகிற மாதிரி கூட காட்டிடும் சமயத்துக்கு. அதனால் மாத்திருஸ்தானத்தை பாதி கவனிச்சுக்கிறது நல்லது. வியாதிஸ்தானம் உங்களுக்கு உடம்பு ஏதாவது பாதிப்பாக இருந்தால் நல்லா டாக்டரை கன்சல்ட் பண்ணி நல்ல முறையில் உடம்பை பார்த்துக்கிறது. இது மாதிரி அமைப்புகள் தான் தவிர இது ஒரு பெரிய ஒரு கெடுதல்னு எடுத்துக்காமல் எல்லாம் பரவாயில்ல சமாளிச்சுக்கலாம்ன்ற எண்ணத்தை வளர்த்துட்டாலே சரியான அமைப்பாக இருக்கும். நலம்.